ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னோம்னா,
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்?
ஏன் காங்கிரஸோட இருக்கிறீங்க அதை நீங்களே சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்ல.
கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார்.
சில கூமுட்டைகள் காங்கிரஸோடு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் காங்கிரஸோடு இருக்கக்கூடாதுன்னா, காங்கிரஸ் தமிழ்நாட்டை அழித்த ஒரு துரோகி, தமிழ்நாட்டோட எதிரி, தமிழ் இனத்திற்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில கூமுட்டைகள் பேசுகிறார்கள். அதாவது வந்து உண்மையிலேயே நான் விசிகாவினரிடத்துலயோ அண்ணன் திருமாவளவன் இடத்துலயோ கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ சமீப காலமாக ரொம்ப சுமூகமாக போயிட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் எந்த இடத்துலையும் விசிகாவையோ மற்ற கட்சிகளையோ விமர்சிக்கிறது இல்லை. நேரடியாக திமுகவை மட்டும் தான் விமர்சிக்கிறோம். காங்கிரஸை கூட அண்ணன் சீமான் அவர்கள் இப்போது எந்த இடத்துலையும் விமர்சித்ததா தெரியல. ஏன்னா அது தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் எங்களுக்கு எதிராக வருகின்ற போது காங்கிரஸை நாங்கள் விமர்சிப்போம். எங்களுடைய கொள்கை தமிழ் இனத்தை அழித்த துரோகி எதிரி காங்கிரஸ் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அண்ணன் சொல்றாரு, காங்கிரஸை எதிரி என்று சொல்லக்கூடியவர்கள் கூமுட்டைகள். யார் அந்த கூமுட்டைகள்? வேற யாராவது கட்சிகள் எதிர்க்குதா? இன்னைக்கு வந்து பாஜக கூட காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பேசுறது இல்லை, சரிங்களா? இப்ப திமுக காங்கிரஸோட கூட்டணியில இருக்கு, அதிமுக காங்கிரஸ்ன்ற வார்த்தையவே பேசுறது இல்லை. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கு. இப்ப தவெக காங்கிரஸை பத்தி பேசுவதே இல்லை. ஏன்னா ஏன் இவங்க எல்லாம் காங்கிரஸை பத்தி பேசுறது இல்லை அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் செத்துட்டானா செத்துட்டா தூக்கி போறதுக்கு 4 பேர் வேணும், தூக்கிட்டு சுமந்து கொண்டு போய் போடுவதற்கு 4 பேர் வேணும். அந்த 4 பேர் கூட காங்கிரஸ்ல இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 4 பேர் கூட காங்கிரஸ்ல இல்லாத போது ஏன் அந்த கட்சியை எதிர்க்கணும், ஏன் அந்த கட்சியை விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்க பல கட்சிகள் காங்கிரஸை விமர்சிக்கிறது இல்லை. ஆனால் எங்களுக்குள்ள ஒரு காயம் இருக்கு, அது ஆறாத காயம். எங்கள் இனத்தை கொன்றொழித்த கட்சி காங்கிரஸ், அதுக்கு துணை நின்ற கட்சி தான் திமுக. இதுல நாங்க எந்த இடத்துலையும் சமரசம் செய்ய போறது இல்லை. அண்ணன் சொல்றாரு, அவர்களை விமர்சிப்பவர்கள் கூமுட்டைகள் அப்படின்னு சொன்னால் இது யாரு?
ஒரு அறிவிப்பை நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இனி எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியோடு விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்பதை நான் இந்த அரங்கு மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
முதல்வருக்கும் ஒரு அறிவிப்பா அறிவிங்க.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், காங்கிரஸ் ஒரு ஈரப்பொதி, ஈரப்பொதி அது.
அப்போ நாங்கள் காங்கிரஸை விமர்சித்தால் கூமுட்டைகள் என்றால் இப்போ பேசியது யார்? ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு டூப்பு போட்டு யாராவது இந்த மாதிரி பேசிட்டாங்களோ, இல்லை அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கே தெரியாமல் வேறு யாராவது பேசியிருக்கிறாங்களோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள எழுதும். என்னன்னா, இந்த காங்கிரஸ் என்ற கட்சி இருக்குல்ல, அது ஈழ துரோகி, ஈழ துரோகி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. எந்த இடத்துலையும் நாங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க மாட்டோம், காங்கிரஸோடு சேர்ந்து பயணிக்க மாட்டோம் என்று சொன்னது யார்? இப்ப நாங்க பேசுறோம், நாங்க கூமுட்டைங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்க நாங்க கூமுட்டைகள், நாங்க வந்து பேசுறோம், காங்கிரஸை விமர்சிக்கிறோம், அறிவு இல்லாம பேசுறோம். காங்கிரஸ் வந்து தமிழினத்திற்காக வாழ்ந்த ஒரு கட்சி, தமிழை தூக்கி பிடித்த ஒரு கட்சி, தமிழை வாழ வைத்த கட்சி காங்கிரஸ். அப்ப இதை பேசியது யார்? உங்களுக்கு தேவைன்னா எப்படி வேணா பேசுவீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வருது. இப்ப நாம கேட்கறது, ஈழத்தை அழித்ததுல, ஈழ படுகொலையில காங்கிரஸுக்கு பங்கு இருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்லலாம், இன்னைக்கு உங்களுக்கு வந்து இது அண்ணன் பேசியதுதான். 2009 காலகட்டங்கள்ல திமுக கூட்டணியில அவர் எம்பியா இருக்கார். எல்லா ஊடகங்களும் கேள்வி எழுப்புகிறது, ஏங்க அங்க வந்து இனப்படுகொலை நடக்குது, லட்சம் லட்சமா கொன்று குவிக்கிறாங்க, அதற்கு உடந்தையாக இருக்கிறது காங்கிரஸ் என்று சொல்லி பல கட்சிகள் சொல்லுது. ஆனால் ஏன் நீங்கள் இன்னும் அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு கற்றறிந்தவர், ஒரு மாமேதை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களால் போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட மேதை என்ன சொன்னார் தெரியுங்களா? நாங்க காங்கிரஸ் கூட்டணியில இல்ல. வேற யார் கூட்டணியில இருக்கீங்களா? திமுக கூட்டணியில இருக்கும். திமுக தான் காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு. இது எப்படி இருக்கு தெரியுங்களா? நான் வந்து கறி குழம்புலாம் சாப்பிட்றது இல்ல, சாப்பாடு தான் சாப்பிட்றேன், அதில் கொஞ்சம் கறி குழம்பு ஊத்திட்டாங்க. இதை மாதிரி யாராவது ஒப்பிட முடியுமா? இவரை வந்து மிகப்பெரிய ஒரு மேதைன்னா நம்ம சொல்றோம், அப்படிப்பட்டவர் தான். இன்னைக்கு அன்னைக்கு உடனடியாக ஈழம் படுகொலை நடந்து உடனடியாகவே பேசிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு இதெல்லாம் பேசுறதுல ஒரு வியப்பும் இல்லை. நம்மளுடைய கேள்விகள்லாம் அண்ணன் சீமான் அவர்களிடத்தில் தான். அண்ணன் சீமான் அவர்களே, தயவு செய்து உங்களுடைய போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களோட தம்பிகள் தான், உங்களுக்கு நாங்கள் வந்து அறிவுரை வழங்கக்கூடாது. நீங்கள் மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறீங்க, மிக சரியா வந்து ஒரு சில முடிவுகளை எடுக்கிறீங்க, சரியான முறையில் கட்சியை வழி நடத்துறீங்க. ஆனால் நீங்க சமீபம் ஒரு 2-3 நாட்கள் கூட முடியல, இணையத்துல மிகப்பெரிய அளவில் வச்சு செஞ்சாங்க. எல்லாரும் கேள்வி கேட்டாங்க, உங்களை நம்பியவர்கள் கூட கேள்வி கேட்டாங்க. திருமாவளவன் அவர்களை முறைத்தால், என் அண்ணனை முறைத்தால் நானே அடிப்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசினார். அது குறித்து நான் கருத்து தெரிவிக்க விரும்பல. ஆனால் அப்படி முறைச்சா நானே அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு வார்த்தையை பேசினார். அது குறித்து சொந்த கட்சிக்குள்ளேயே பல பேர் எதிர்த்தான், இது என்ன மாதிரியான கருத்து அப்படின்னு சொல்லி. ஆனால் அது அடங்கும் முன்பாக திருமாவளவன் அவர் சொல்றார், கூமுட்டைகள். எப்படி காங்கிரஸை எதிர்ப்பவர்கள் கூமுட்டைகள், திமுகவை எதிர்ப்பவர்கள் பாஜகவின் கைகூலிகள். ஆனா அண்ணன் சொல்லுவார், கண்ணாடி விரியனுக்கு பதிலாக கட்டு விரியன் வர எதிர்பார்க்கிறது, அதை ஒருபோதும் விடக்கூடாது, கண்ணாடி விரியன் கட்டு விரியன் இரண்டையும் அடித்து தூக்கி எறிய வேண்டும் என்று பேசியவர் நமது அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அன்னைக்கு கட்டு விரியனாகவும் கண்ணாடி விரியனாகவும் இருந்த திமுக இன்னைக்கு வந்து ஒரு தியாக கட்சியா மாறிடுது.
அதை வந்து தூக்கி பிடிக்கிறாரு. நான் அவருடைய கருத்து, அவருடைய நிலைப்பாடு, 2 சீட்டுக்காக அவர் என்ன வேணா பேசிட்டு போகட்டும். இப்ப சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் ஏதாவது பிரச்சனையா? விசிகாவும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏதாவது பிரச்சனையா? நாங்கள் கேள்வி எழுப்பினால், நாங்கள் விமர்சிச்சா உடனே எல்லாருக்கும் கோபம் வருது. நாங்க வந்து கீழே அடிமட்ட அளவுக்கு இறங்கி விமர்சிக்க முடியும், வேணாம் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போறோம். ஆனால் கடந்து போபவர்களை இப்படி பேசுவது எந்த விதத்துல சரியானது? ஒரு தலைவர் பேசுறாரு, உங்களுக்கு காங்கிரஸ் ஆகப்பட்ட கட்சிங்க, உங்களுக்கு காங்கிரஸ் விருப்பப்பட்ட கட்சிங்க, நீங்க காங்கிரஸ்ல போய் சேர்ந்துருங்க, காங்கிரஸ்ல கூட சேர்ந்துருங்க, நாங்கள் அதை பற்றி விமர்சிக்கவே இல்லை. நாங்க ஏன் திருமாவளவன் காங்கிரஸோடு போகிறாருன்னு கேட்கிறோமா? ஏன் ஈழ படுகொலையை செய்த கட்சியோடு காங்கிரஸோடு திருமாவளவன் கூட்டணி வைக்கிறார் அப்படின்னு கேள்வி எழுப்புறோமா? இது எங்கள் சொந்த முடிவு, எங்கள் கட்சியின் முடிவு, எங்கள் இனத்திற்காக நாங்கள் நிற்போம் சொல்றோம், கடைசி வரைக்கும் நிற்போம் சொல்றோம். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? காங்கிரஸ்காரன் பேசட்டும், காங்கிரஸ்காரன் வெளியில வந்து மாநாடு போட்டு பொதுக்கூட்டம் போட்டு நாம் தமிழர் கட்சி கிழி கிழின்னு கிழிக்கட்டும், அதுல எந்த தவறுமே இல்லை. நாங்கள் காங்கிரஸை விமர்சிக்கிறோம், காங்கிரஸ் எங்களை விமர்சிக்கட்டும், எங்களை எதிரியாக பார்க்கட்டும், எங்கள் மீது வந்து வழக்கு தொடுக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டும். உங்களுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கு? காங்கிரஸை நீங்க தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்து? காங்கிரஸ் அவ்வளவு ஒரு சமூக நீதி கட்சியா? காங்கிரஸ் எவ்வளவு கேவலமா? இன்றைக்கு பாஜகவை விட காங்கிரஸ் எந்த விதத்தில் குறைஞ்சது? ஒண்ணுமே இல்லை. பூணூலை எடுத்து காட்டி நானும் இந்துதான் என்று சொன்னவர் தான் ராகுல் காந்தி. 90% இந்துக்களை கொண்ட கட்சி என்று சொன்னவர் தான் நமது ஸ்டாலின் அவர்கள். இதெல்லாம் சனாதனத்துல வராதா? இதெல்லாம் இந்து தர்மத்துல வராதா? இதெல்லாம் அம்பேத்கர் எதிர்க்கலையா? இவ்வளவு வேணாம். நீங்க அம்பேத்கரை பின்பற்றுகிறீர்கள், அம்பேத்கர் சொன்ன தத்துவத்தை ஏற்கிறீர்கள் சொன்னா புத்த மதத்துக்கு போக வேண்டியதுதானே? ஏன் அதை இது வரைக்கும் செய்யல? உங்களை நம்பிய அனைவரையும் புத்த மதத்திற்கு மாற்றுங்க பார்ப்போம், மாத்துங்க. எல்லாரும் நாங்கெல்லாம் கட்சியை கலைச்சிட்டு வந்து விசிகாவில் சேர்ந்துறோம். செய்வீங்களா? உங்களுடைய தேவைக்காக கட்சி நடத்துறீங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. மீண்டும் மீண்டும் நாங்கள் அண்ணன் சீமான் அவர்களிடத்தில் தான் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் வந்து ஒண்ணு நீங்க பேசுங்க, இல்ல பேசுறவங்களை விடுங்க. மேடை போட்டு என் தம்பிகள் யாரும் வந்து திருமாவளவன் அவர்களை விமர்சிக்க கூடாது, ராமதாஸ் அவர்களை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லுங்க. ராமதாஸ் அவர்களை விமர்சிக்க கூடாது என்று சொல்லக்கூடிய நீங்கள் அந்த கருத்தை நாங்கள் ஏற்கிறோம். அவர்கள் ஒரு இடத்துல கூட சீமானையும் நாம் தமிழரையும் எதுவும் பேசுறது இல்லை. அவங்க கடந்து போறாங்க, அவங்க வேலையை பார்க்கறாங்க. அவங்க அதிமுக கூட்டணியில் இருக்காங்க, பாஜக கூட்டணியில் இருக்காங்க. நாங்கள் பாஜகவை கடுமையான விமர்சிக்கின்ற போது கூட பாமகவை சார்ந்த யாரும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பது இல்லை. ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக விமர்சித்தால் கோபம் வரும், காங்கிரஸை விமர்சித்தால் கோபம் வரும், யாரை விமர்சித்தாலும் கோபம். உங்களை நாங்கள் ஏதாவது விமர்சிக்கிறோமா? உங்களோட நேரடியாக அண்ணன் திருமாவளவன் அவர்களின் செயல்பாடு சரியில்லைன்னு சொல்றோமா? அண்ணன் திருமாவளவன் அவர்களின் போக்கு சரியில்லைன்னு சொல்றோமா? நாங்கள் எதை பற்றியும் பேசுறது இல்லை. நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், காங்கிரஸை எதிர்க்கிறோம். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? நீங்கள் ஏன் உங்களுக்கு 2 சீட்டு கொடுக்குறாங்க, இல்லை கூட 2 சீட்டு வேணா கேட்டு வாங்க. நாம் தமிழர் கட்சியை திட்டினால்தான், நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்தினால்தான் உங்களுக்கு சீட்டுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒருவேளை அப்படி ஏதாவது அக்ரிமெண்ட் ஏதாவது இருக்கா?
இது முழுக்க முழுக்க சரியில்லாத போக்கு. நீங்கள் நாம் தமிழர் கட்சியை கூமுட்டைகள் என்று சொன்னாலும் சரி, எது என்று சொன்னாலும் நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய, அறிவை ஆயுதமாக ஏந்தி பயணிக்கக்கூடிய சீமானின் தம்பிகள், பிரபாகரனின் பிள்ளைகள். யார் கூமுட்டைகள் என்பதை இந்த களம் பார்த்துக்கிட்டு இருக்கு, எல்லாத்தையும் சரியாக உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொருவராக அம்பலப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அதனால் நீங்களும் விரைவில் அம்பலப்படுவீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம், நாங்கள் விமர்சிக்க ஆரம்பித்தால் உங்களது விமர்சனங்களை விட கடுமையாக இருக்கும். அது உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.